ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. பெயரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று வாழாதே. நீ நீயாக வாழ்ந்துவிடு. அடுத்தவர் வாழ்க்கையை வாழ இந்த முருகனின் பிள்ளை ஆசைப்படக்கூடாது. என் தங்கமே, உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீட்டிலேயே அமர்ந்து விட்டேன். உனக்கானதை செய்து காண்பிக்கப் போகிறேன். உனக்கானவற்றை அனைத்தையும் உருவாக்கிவிட்டேன். நீ என்ன கேட்டாயோ அது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், என்னடா வாழ்க்கை இதுன்னு தயவு செய்து புலம்பி விடாதே. திடீர்னு நீ நினைச்சு பார்க்காதபடி எல்லாம் இந்த உலகம் மாறத்தான் செய்யும். மனித வாழ்க்கை ஒரே கோட்டில் இருக்காது. ஏறி இறங்கி மெல்ல மேலே ஏறும். அதனால் உடைஞ்சு போகக்கூடாது. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு ஓரமாக ஒதுங்கவும் கூடாது, சுருண்டு படுக்கவும் கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒளி, ஒரு வழி உண்டு. பிரச்சனையை தீர்க்கும் இடம் உன்னிடம் எங்கேயோ ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த சூட்சுமத்தை தான் நீ கண்டுபிடிக்கணும். அதனால் தான் உன்னை நான் அடிக்கடி சொல்வேன், உன்னட்ட திறமை இருக்குது, அதை வெளிக்கொண்டு வா என்று சொல்வேன். மற்றவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் முருகா, நான் மட்டும் இப்படி இருக்கிறேனே என்று நினைத்து விடாதே. எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களும் அதனை கடந்துதான் வந்திருப்பார்கள். ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, எப்போதும் இந்த உலகம் உன்னை சிரித்து கொண்டே இருக்க விடாது. உலகம் என்றாலும் சரி, ஊர் என்றாலும் சரி, உன்னுடைய உறவு என்றாலும் சரி, உன்னுடைய நட்பு என்றாலும் சரி, ஏன் உன் குடும்பமே எடுத்துக்கொள், எப்போதும் சிரித்து கொண்டு இருக்க விடாது. பிரச்சனைகள் வரும், துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், அழ வைக்கும், கதற வைக்கும், துரோகம் வழி எல்லாம் காட்டும். அதையே நினைத்து கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. அதுவே உன்னை வேறு இடத்திற்கு அழைத்து சென்றுவிடும். எதுவும் முடிந்து விடவில்லையே இங்கே. அமைதியாக இரு, எல்லாம் கிடைக்கும். எப்போதும் எது நடந்தாலும் இந்த முருகனின் பிள்ளை எல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்கணும். இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து எப்போதும் சந்தோஷமாக இரு. நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நல்லதையே உன் திருச்செந்தூர் முருகன் நடத்தி காட்டுவேன். சந்தேகத்தை மட்டும் விட்டுவிடு. நம்பிக்கை மட்டும்தான் உன்னிடத்தில் இருக்கணும். அப்பத்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றவங்க கடுமையாக பேசிவிட்டார்கள் என்றால் பொறுமையாக இரு. நீ பொறுமையாக இருந்தால் கோழைகள் இல்லை.
உன் கவலையை தீர்க்க வேண்டுமென்றால் அதன் ஆணி வேரை கண்டுபிடிக்கணும். முதலில் பேச வேண்டிய நேரத்தில் மட்டும் பேசினால் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால்தான் குறுகிய வட்டத்திலிருந்து வெளியில் வந்து நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு விடு. உன்னுடைய மனமானது நிச்சயமாக உறுதியாக இருக்கும். இல்லாத ஒன்றிற்கு ஆசைப்படாதே. ஆசைப்பட்டால் என்ன முருகா என்று மட்டும் கேட்டுவிடாதே. ஆசைப்பட்டால் சிலருக்கு தேவை அதிகமாக பணம் இருந்தும் மனக்கவலை, மன இறுக்கம், மன உளைச்சலோடு இருப்பார்கள். இவர்கள் மனதளவில் எதை கண்டும் நிறைவடைய மாட்டார்கள். உனக்கு அடிப்படை தேவை என்ன? மகிழ்ச்சி, அமைதி, மனநிறைவு, இது மட்டும்தான். ஆனால் இவற்றை பணயம் வைத்து பணம் பதவியை தேடி ஓடக்கூடாது. புகழை நாடி பணம் தேடக்கூடாது. ஏன்னா ஒரு சந்தோஷமோ மகிழ்ச்சியோ தேடி தேடி சேர்க்கும் பொருட்களில் இல்லை. தேடிய செல்வம் அதிகமாக வந்தாலும் கடைசி காலத்தில் கூடவே வராது. வாழ்க்கையில் மனநிறைவு இல்லாதவர்கள்தான் முக்கியமான மகிழ்ச்சிகளையே இழந்து விடுகிறார்கள். ஏன்னா பேராசைக்கு முன்னுரை அளித்துவிட்டால் அதுவே பேரழிவுக்கு முடிவாக இருந்துவிடும். உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வதை விட்டுட்டு இல்லாத ஒன்றிற்கு ஆசைப்பட்டால் கஷ்டம்தான் ஏற்படும், துயரம்தான் ஏற்படும். நீ பெறாத ஒன்றை நினைத்து துன்புறுவதை விட உன்னிடம் உள்ளதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள்ளேன், அதுதான் சிறந்தது. குடிசையில் வாழ்ந்து கூளை குடிப்பவர்கள் சந்தோஷமாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பொருளாதாரம் மட்டுமே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நிறைவு செய்யாது. நிறைவை பொருட்படுத்தாமல், அந்த பொருளாதார நிறைவை பொருட்படுத்தாது மனநிறைவோடு வாழ்பவர்கள் எத்தனை பேர்? அதனால் தான் உன் முருகன் சொல்கிறேன், இல்லாத ஒன்றிற்கு ஆசைப்படாமல் இருப்பதை கொண்டு சிறப்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கைக்கு அதுவே சுகம் தரும் திறவுகோல். நிச்சயமாக என் பிள்ளைக்கு, என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைக்கு அனைத்து செல்வத்தையும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேணும்னா, மன நிம்மதி வேணும்னா, உன்னிடம் என்ன உள்ளதோ அதை வைத்து வாழ கற்றுக்கோ. வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை, வாழ வைக்கிறதும் வாழ்க்கை. ஒரு சிலவற்றை தெரிஞ்சுக்கோ. நீ குழப்பமாக இருக்கும் சூழ்நிலையில் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. காலார ஒரு நடையை போட்டு யோசிக்க தொடங்கினேனா குழப்பம் தானாக தீர்ந்துவிடும். உன் மனமும் லேசாகி பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் தகுந்த முடிவெடுக்கவும் உதவும். யார் எந்த யோசனையை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்று இறுதி முடிவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதற்குமே ஒரு மாற்று கருத்து இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது.
யோசிச்சுப்பார். ரொம்ப குழப்பமாக இருக்கும் சூழ்நிலையை கூட நல்ல தூக்கம் ஒன்று போட்டு விழித்ததும் உனக்கு அருமையான யோசனை பிறக்கும். தூங்கி எழு. கவலையை ரொம்ப நினைக்காதே. அப்பத்தான் உன் மனசும் தெளிவாக இருக்கும். அந்த சமயத்தில் எடுக்கும் முடிவுகள் தான் சிறப்பாக இருக்கும். நீதான் எதையுமே சரி பண்ண முடியும், தவிர வெளியில் இருந்து யாராலும் எதுவும் செய்யவே முடியாது. நல்லதை செய்ய ஒரே ஒரு தருணம் உண்டு. அந்த தருணமும் இப்போதுதான், இந்த நிமிஷத்தில் தான் என்று நீ நினைக்கணும். தயங்கக்கூடாது. சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக உன்னில் பலருக்கு காத்திருப்பது வழக்கமாகிவிட்டது. அதன் விளைவாக நீ எதுவுமே செய்யப்போவதில்லை. ஒரு காரியத்தை நடக்கணும்னு நினைச்சேன்னா அதை உடனடியாக தொடங்கிரு. இல்லாட்டினா தட்டு தடுமாற செய்துவிடும். உனக்கு தெரியாத விஷயங்கள் கூட தெரிய ஆரம்பித்துவிடும். இந்த தருணத்தில் வாழ ஆரம்பிப்பது தான் எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியும். நம்பிக்கை தானே உன் அளவுகோல். இந்த தருணத்தில் நீ அடைய இருப்பது உன் நம்பிக்கையின் அளவை பொறுத்து தான். அன்பும் ஒரு அளவுகோல் தான். உன் இதயம் எவ்வளவு நேசிக்கிறதோ அந்த அளவுக்கு ஆசையும் அதிகரிக்கிறது. ஆசை அதிகரிக்கின்ற அளவுக்கு நீ விரும்புவதை உன்னால் கண்டுபிடிக்கவும் முடியும். உன் ஆசைகளை விட அது ஆழமானது என்பதை புரிஞ்சுக்கோ. ஓம் முருகா போற்றி போற்றி.